இந்த உலகத்துல வானத்தையும் பூமியும் படைச்சார் ஆண்டவர். வானத்துக்கு பூமிக்கும் முடிவு இருக்கிறதா அப்படின்னு சொன்னா, வானத்துக்கும் பூமிக்கும் முடிவு இருக்கிறதா அப்படின்னு சொன்னா, வானத்துக்கும் பூமிக்கும் முடிவு இருக்கிறது. ஆனால் நித்திய வானமாகிய பரலோகத்திற்கு முடிவில்லை. அல்லேலூயா. அப்போ வானத்துக்கும் பூமிக்கும் முடிவு இருக்குது. ஓகே, ஆண்டவர் வந்து மனுஷனை படைச்சாரு. மனுஷனை படைத்த உடனே முடிவில்லாமல் இருந்தான். ஆனா அந்த மனுஷனுக்கு முடிவு இருக்கிறதா அப்படின்னா நிச்சயமா முடிவு இருக்கிறது. ஆமென். அப்போ வானத்துக்கு பூமிக்கே முடிவு இருக்குதுன்னு சொன்னா மனுஷனுக்கு முடிவு இல்லாமையா இருக்கும்? நிச்சயமா முடிவு இருக்கிறது. முடிவு இருக்குதா இல்லையா? இருக்குது. நல்லா கவனிச்சு பாருங்க. எல்லாத்துக்குமே ஒரு முடிவை தேவனாகிய கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எல்லாத்துக்குமே முடிவு இருக்கு நம்மளுக்கு தெரிஞ்சோம். நம்ம நல்லா கவனிச்சு பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நமக்கு ஒரு போராட்டம் இருக்குது, நமக்கு ஒரு கவலை இருக்குது, நமக்கு ஒரு பெரிய தலை போற ஒரு காரியம் இருக்குதுன்னு சொன்னா ஆண்டவர் சொல்றாரு, ஏன் அதுக்கும் ஒரு முடிவு இருக்காதா? அதுக்கும் ஒரு முடிவு இருக்கிறதுன்னு சொல்றாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? ஆமா, அப்ப முடிவு இருக்குது. ஆமென். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமா இருக்குதுன்றார். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லாமே. எல்லாவற்றுக்கும் முடிவு எங்க இருக்குதான்? சமீபமா இருக்குது. எல்லாவற்றுக்கும் முடிவு ரொம்ப கிட்டதாமாக்குதுன்னு சொல்றார். ரொம்ப கிட்ட நெருங்கி இருக்குது. ஆகையால எல்லாவற்றுக்கும் முடிவு இருக்கிறதுனால அந்த முடிவு ரொம்ப தூரத்துல இல்ல, அந்த முடிவு ரொம்ப சமீபமா இருக்குது. ஆகையால கவலைப்படாதன்றார். அல்லேலூயா. பார்க்கலாம், ஒரு ரெண்டு விஷயத்தை சொல்லி நம்ம முடிக்கலாம். படிங்க. 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 7வது வசனம். 1 Peter chapter 4 verse 7.
எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று.
எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று.
ஆகையால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருந்து
ஆகையால் சொல்றாரு, சமீபம் ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் முடிவு வந்துச்சு. ஆகையால் ரொம்ப தெளிவா இருந்து
ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய்
ஜெபம் பண்றதுக்கே நீங்க ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருங்க. ஏன்னா கிட்ட வந்துச்சு, காலம் சமீபம் ஆயிடுச்சுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் படிங்க நீதிமொழிகள் Proverbs chapter 23:17.
மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே. நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு.
அல்லேலூயா. ஏன்னா எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிடுச்சு, கிட்ட வந்துச்சு. நீ நாள்தோறும் தேவனுக்கு என்ன பண்ணுமா?
பயத்தோடு பயந்துரு. ஏன்னா காலம் ரொம்ப சமீபம் ஆயிட்டு இருக்குதுனாலன்றார். அல்லேலூயா. காலம் சமீபம் ஆயிடுச்சுன்னா நீ உட்கார்ந்து வானத்தையும் பூமியும் அழிஞ்சிச்சான்னு சொல்லி பார்க்க கூடாது, அழிஞ்சிருமான்னு சொல்லி பார்த்துன்னு கூடாது. மாறாக இதுல புதைந்திருக்கிற ஒரு ரகசியம் என்ன அப்படின்னு சொன்னா, காலம் சமீபம் ஆயிடுச்சுன்னு சொன்னா, நானு என்னதான் வயசுல இருந்தாலும் நானு கல்லறைக்கு போறதுக்கு வயசாயிடுச்சு, கல்லறைக்கு போறதுக்கு சமீபம் ஆயிடுச்சு. ஆகையால இருக்கிற நாட்கள் எல்லாம் நீ தேவனுக்கு பயந்து பயத்தோடு இரு, ஏன்னா காலம் ரொம்ப சமீபமா ஆயிடுச்சுன்னு சொல்றாரு. அல்லேலூயா. புரிஞ்சுக்கிறது ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். நாம உட்கார்ந்து வானத்தம் பூமியும் அழிஞ்சுதான் சொல்லி பார்க்க கூடாது. மாறாக ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய சரீரம் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஆமென் அழியிறது சமீபமா ஆயின்னு இருக்குது. அதனால இருக்கிற வரைக்கும் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருக்கு பயந்து ஜெபத்தில உறுதியா இருந்து அவரை நீ என்ன பண்ணு, பற்றி கொண்டிருன்னு சொல்லி. வேத வசனம் இன்னொன்னு வாசிக்கலாம், 18 கூட வாசிக்கலாம். அதுலயே 17 வாசிங்களா, 18 வாசிங்க.
நிச்சயமாகவே முடிவு உண்டு.
நிச்சயமாகவே முடிவு உண்டு.
உன் நம்பிக்கை வீண் போகாது.
அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இது எல்லாருக்குமே தெரியும், முடிவு எல்லாத்துக்கும் உண்டுமா. நீ எதன் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறியோ அந்த நம்பிக்கை என்ன ஆகாது, வீண் போகாதுன்னு சொல்றாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. தொடர்ந்து வாசிங்க. 1 கொரிந்தியர், 1 Corinthians chapter 15, 15, 22 இருந்து 24 வரைக்கும் வாசிக்கலாம்.
ஆதாமுக்குள் எல்லோரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லோரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அவனவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படுவான். முதற் பலனானவர் கிறிஸ்து. பின்பு அவர் வருகையில் அவருடையவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அதன் பின்பு முடிவு உண்டாகும். அப்பொழுது அவர் சகல துரைத்தனத்தையும் சகல அதிகாரத்தையும் வல்லமையையும் பரிகரித்து தேவனும் பிதாவுமாயிருக்கிறவருக்கு ராஜ்யத்தை ஒப்புக் கொடுப்பார்.
அடடடா, இந்த முடிவை நீங்க தெரிஞ்சுக்கினீங்கன்னா வாழ்க்கையில தேவனுக்கு நீங்க பயத்தோடு இருக்கலாம், அவருக்கு கீழ்ப்படிந்திருக்கலாம், ஜெபத்தோடு இருக்கலாம். அவ்வளவுதாம்மா, வாழ்க்கை முடிஞ்சிடும் சொல்றாரு. எல்லாம் முடிந்த பிறகு அவ்வளவுதான், இந்த பொறுப்பை அவர் ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிருவேன்னு சொல்லி சொல்றாரு. இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கிட்ட சொல்றது என்ன தெரியுமா? விசேஷமா சபையாருக்கு ஆலோசனையா சொல்றது என்ன தெரியுங்களா? அதாவது நம்ம பாடுகள் ஜாஸ்தி, எல்லாருக்குமே பாடுகள் ஜாஸ்தி. இந்த வேத வசனத்தின் மூலியம் ஆண்டவர் சொல்ல விரும்புறாரு என்ன அப்படின்னு சொன்னா, தேவனாகிய கர்த்தர் உங்கள் பாடுகளுக்கு, நீங்கள் பட்டு கொண்டிருக்கிற அவஸ்தைகளுக்கு நிச்சயமாகவே அந்த முடிவுக்கு நாட்கள் ரொம்ப தூரம் இல்ல, சமீபமாய் இருக்கிறது. நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிற பாடுகளை கீழே போடுவதற்கு, லகுவாய் மாற்றுவதற்கு தேவனாகிய கர்த்தர் நாட்களை சமீபமாய் வச்சிருக்கிறார். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? அல்லேலூயா, அல்லேலூயா.
ரொம்ப சீக்கிரமா ஆண்டவர் லகுவா மாத்துவாரு. அதுக்கு நாம வேதவசனம் படிச்சது போல பொறுமையோடு கூட ஜபத்துல நாம காத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்ற விஷயம் என்னன்னாக்கா, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வந்துச்சு. நீ பயந்துக்கிற பயத்துக்கும் ஒரு முடிவு வந்துச்சு, பயப்படாத என்றார். அல்லேலூயா. சொல்லாமே சத்தமா. நீ பயப்படுகிற பயத்துக்கும் ஒரு முடிவு வந்துச்சுன்றாரு. அல்லேலூயா. அதாவது உன்னை தைரியத்திற்குள்ள நடத்த நாள் சமீபமா வந்துச்சுன்றார். அல்லேலூயா. உன்னுடைய பிரச்சனைகளை நிர்மூலமாக்குற நாள் சமீபமா ஆயிடுச்சு, பயப்படாத. அந்த பிரச்சனைகள் எல்லாம் நிர்மூலமாக்கி உனக்கு ஆனந்த சந்தோஷத்தை கொடுக்கும் நாள் சமீபமாயிடுச்சுன்னு சொல்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதம்மா, உன் கவலையை தீர்ப்பதற்கான நாட்கள் சமீபம் ஆயிடுச்சுன்னு சொல்றாரு. ஆமென். எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குது. முடிவில்லைன்னு நினைச்சு நம்ம அழுவதை காட்டிலும் இதற்கு ஒரு முடிவு இருக்கிறது என்று சொல்லி சந்தோஷமாய் தேவனை பின்தொடர்ந்து பெரிய பாக்கியமா இருக்குது. அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? நம்மளை வாட்டி வதைக்கிறது யாரு? நீங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருக்கணும்னு சொல்லி ஒரு வசனம். அல்லேலூயா. ஏன் அந்த வசனத்தை ஆண்டவர் சொல்றாருன்னா, நல்லா கவனிங்க. தெளிவில்லாம போயிட்டா பிரச்சனைய பொல்லாதவனாகிய பொல்லாதவன் நமக்குள்ள கொண்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப தெளிவா சொல்றாரு, காலம் ரொம்ப சமீபமாக்குது, அதனால தெளிவுள்ளவர்களா இருந்து பொல்லாதவனாகிய பிசாசின் கிரியையை அழிக்கும்படிக்கு நீங்கள் என்னோட கூட இருங்க, காலம் சமீபமா இருக்குது என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நம்மளை வாட்டி வதைக்கிறது யாரு? நோயினால வாட்டி வதைக்கிறது யாரு? பிரச்சனையினால வாட்டி வதைக்கிறது யாரு? மன நோவை கொடுக்கிறது யாரு? மன வேதனைகளை கொடுக்கிறது யாரு? மன நிந்தைகளை போராட்டத்தை கொடுக்கிறது யாரு? என்ன அழ வைக்கிறது யாரு? இந்த பிரச்சனையெல்லாம் கொடுக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சோம் அப்படின்னு சொன்னா, என்னால சமாளிக்க முடியல, என்னால இருக்க முடியல, என்னால தாக்கு பிடிக்க முடியல, இந்த பிரச்சனை எப்படிதான் போகிறதுன்னு தெரியல, இந்த பிசாசானவன் எப்படிதான் சோதிக்கிறானோ, என்ன பாடுபத்துறான் அப்படின்னு நம்ம சொல்றதை விட்டுட்டு, இந்த ஆண்டவர் ஏன் தான் நம்மளை இப்படி சோதிக்கிறாரோ அப்படின்றது. இந்த பிசாசானவன் நம்மளை சோதிக்கும் பொழுது வேத வசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது, படிங்க.
எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று. ஆகையால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருங்கள்.
நிச்சயமாகவே எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு.
எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாய் இருக்கிறது. அல்லேலூயா. பொல்லாத பிசாசானவனுக்கும் முடிவு சமீபமாய் இருக்கிறது. அல்லேலூயா. அந்த கல்வாரி சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனுடைய தலையை நசுக்கினார். ஆனாலும் அவன் ஜீவனோடு இருக்கும் பொழுது, கொஞ்சம் உயிர் இருக்கும் பொழுது அதன் மூலியமா நம்மளை வாட்டி வதைக்குவான். அங்க சொல்லப்படுது, அவனை கூட்டி கொண்டு போய், அங்க யாரையும் சொல்ல, விசேஷமா இங்க யாரை சொல்லப்பட்டுக்குதுன்னா கள்ள தீர்க்கதரிசிகள் எங்க இருப்பாங்களாம்?
அக்கினியும் கந்தகமும் உலகமான
இன்னொரு விஷயம் பாருங்க, பிசாசானவன் அக்னியில போடப்படுறதுக்கு முன்னாடியே இந்த கள்ள தீர்க்கதரிசிகள் எல்லாம் ஆல்ரெடி they are இன் எங்க அக்னியில இருக்கிறாங்க.
அக்கினியும்
ஃபயர்ன்றாங்கல்ல, அந்த ஃபயர் எல்லாம் அங்கதான் இருக்கும். தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருக்கணும். காலம் சமீபமாயிடுச்சு. தேவனுக்கு உண்மையா இருக்கணும். இல்லைன்னு சொன்னா இங்க சொல்றாரு, காலம் சமீபமாய் ஆகிறதுக்கு முன்பதாகவே நீயும் நானும் பிசாசுக்கு முன்பதாகவே அக்னியில போகக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. தேவனுக்கு பயந்திருந்து தெளிவுள்ளவர்களாயிருந்து அவரை விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாகவே நமக்குரிய பிரச்சனைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரொம்ப தெளிவா சரி பண்ணிடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? அப்போ பிசாசுக்கு நிச்சயமாகவே முடிவு உண்டு. அந்த சிலுவையில அவர் முடிவு கொடுத்துட்டாரு. ஆனால் அவன் கொஞ்ச காலம் யாரெல்லாம் வஞ்சிக்கிறானோ அவன் இருக்கிற அந்த கொஞ்சம் உயிரில எல்லாரையும் வஞ்சிப்பான். எல்லாரையும் வஞ்சிக்கும் போது கூட நாம அவனுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு தேவனுக்கு இடம் கொடுக்கும் பொழுது அவர் அழகா கூட்டின்னு போய் எங்க போட்டுடுவாருன்னா, வா மகனே உனக்கான இடத்தை நான் காண்பிக்கிறேன்னு சொல்லி ஃபயர் அப்படின்னு சொன்னவங்க இடத்துல என்ன பண்றாரு? போட்டுருவாரு. அங்க சொல்லப்படுது, நாள்தோறும் என்ன பண்ணுப்பாங்களாம்?
சதா இரவும் பகலும் சதா காலங்களிலும் வாதிக்கப்படுவார்.
ஐயோ, அதுக்கப்புறம் முடிவே இல்லம்மா. முடிவை பத்தி பேசினுக்கிறோம். அதுக்கப்புறம் போட்டு பேருக்கு முடிவே இல்லை. இரவும் பகலும் சதா காலமும் அவங்க என்ன பண்ணுக்குவாங்களாம்?
வாதிக்கப்படுவார்.
வாதிக்கப்பட்டுனே இருப்பாங்க. அவ்வளவுதான். நெருப்புல எரிஞ்சா எப்படி இருக்குமோ அதே போல டெய்லி இரவும் அப்படித்தான் இருக்கும், பகலும் அப்படித்தான் இருக்கும். அவங்க துச்சின்னு தான் இருப்போம். ஆனால் தேவனை விசுவாசித்து அவரை நம்பியிருந்து அவருக்காகவே நம்மை அர்ப்பணித்து இருக்கிற நேரத்துல தேவனாகிய கர்த்தர் அதை யோசிக்காதபடிக்கு ஆண்டவர் நம்ம எல்லாரையும் என்ன பண்ணியிருப்பாருன்னு சொன்னா, நம்ம படிச்ச வசனத்தின்படி நம்ம எல்லாரையும் தேவனுடைய ஆளுகைக்குள்ள நம்மளை கொடுத்து நம்மெல்லாம் அழகா ஒரு மறுரூபமாக்கப்பட்டு அப்படியே மென்மையானவரே பண்ண இல்ல, பனி மூட்டுனா எப்படி இருக்கும்? வெண்மையா தெரியும், வெண்மையா தெரியும், அது மென்மையா தெரியும். அந்த இடத்துல தான் நீங்களும் நானும் மென்மையாய் வெண்மையாய் அவரோடு கூட இருப்போம். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? அல்லேலூயா. ஒருத்தரும் மிஸ் ஆக மாட்டீங்க, ஒருத்தர் கூட மிஸ் ஆக மாட்டீங்க. ஆமென், அல்லேலூயா. நான் நிச்சயமா சொல்ல முடியும், ஒரே ஒருத்தர் கூட மிஸ் ஆக முடியாது. தேவனுடைய ஆளுகை கீழே நம்ம இருப்போம். ஆண்டவர் சொல்லுவாரு, எனக்காக வந்து நீ சபையில உட்கார்ந்தியே, எனக்காக பாடலை பாடினியே, என்னை நோக்கி பார்த்தியே, எனக்காக ஓடுனியே, என்னை விசுவாசிச்சியே, அதுவே போதுமா, வாமா என் கூட உட்காருமான்னு சொல்லி நம்மளை அழகா உட்கார வச்சு அரவணைத்து நம்மை சந்தோஷமா வைத்து நம்மை பாதுகாக்க அவர் வல்லவர். அல்லேலூயா, அல்லேலூயா. அதைத்தான் ஆண்டவர் இங்க செய்யறதுக்கு நம்மளுக்கு பிராக்டிஸ் கொடுக்கிறாரு. அழாத, எல்லாத்துக்கும் முடிவு இருக்குது. திகையாத, எல்லாத்துக்கும் முடிவு இருக்குது. அழாத, உன் கண்ணீர் துடைக்கிறதுக்கு ஒரு சமீபம் ஆயிட்டுக்குது நாள் அப்படின்னு சொல்லி நம்மை ஆற்ற தேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் முடிவு உண்டு, எல்லாவற்றுக்கும் முடிவு காலம் சமீபமாய் மாறிவிட்டது. ஆகையால எதை குறித்தும் கவலைப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்லை. அந்த கவலைகளை எல்லாம் விட்டு தேவனாகிய கர்த்தரே, இது ஒருவேளை என்னாலதான் ஆச்சு, நல்லா கவனிங்க, இந்த பிரச்சனை என்னாலதான் ஆச்சு, ஆமா ஆண்டவரே என்னாலதான் ஆச்சு, ஆனாலும் என்னால சமாளிக்க முடியல, ஆமா சமாளிக்க முடியல ஆண்டவரே, இந்த பிரச்சனையை நீங்க பாத்துக்குங்க, ஆனால் இதனுடைய முடிவை நீங்க கொடுங்க, என்னை பாதுகாத்து கொள்ளுங்கன்னு சொல்லும் போது ஆண்டவர் லகுவா மாத்தி தருவார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறோமோ கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? அவர் நிச்சயமா செய்வார், செய்து முடிப்பார். எல்லாவற்றுக்கும் நாட்கள் சமீபமாய் இருக்கிறது. ஆமென். நீங்க உயர்வதற்கான, ஆவிக்குரிய வாழ்க்கையில உயர்வதற்கான நாட்கள் சமீபமா மாறிச்சு. அதனுடைய துவக்கமான நாள் தான் இன்றைக்கான நாள்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேருக்கு கவலைகள், நிந்தைகள், போராட்டங்கள், அவமானங்கள் எல்லாம் சூழ்ந்து நிற்குதோ, எல்லாம் சூழ்ந்து நிற்கிற உங்களை தேவனாகிய கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் அவருடைய நன்மையினாலும் கிருபையினாலும் அவருடைய இரக்கங்களினாலும் பரிசுத்த ஆவியினாலும் அவருடைய தயவினாலும் நன்மையினாலும் அவர் கொடுக்கிற பொருட்களினாலும் சமாதானத்தினாலும் உங்களை சூழ்ந்திருக்கிற எல்லா பொல்லாப்பையும் விலக்கி அவர் கொடுக்கிற தெய்வீக சமாதானத்தினாலே உங்களை சூழ்ந்து கொண்டு உங்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? அவரே துவக்கமும் ஆதியும் ஆல்பாவும் இருந்தவரும் இருக்கிறவரும்.
ஆமென். வசனத்தை வசனத்தின்படி போதித்து தெளிந்த புத்தி உள்ளவனாய் இருந்து வசனத்தை நம் தீர்க்க தரிசனமாய் சொல்லும்போது அது வாழ்க்கையில நிறைவேறும். ஆமென். நாட்கள் சமீபமா இருக்கும்போது அந்த சமீபத்துக்கு முன்னாடி நாம ஒண்ணுமே பண்ணக்கூடாது. ஆண்டவரிடத்துல முறையிடும் பொழுது அந்த நாட்களை தேவனாகிய கர்த்தர் நமக்கு லகுவாய் சந்தோஷமாய் முடித்து தர அவர் வல்லவராய் இருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? அல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? அம்மா, உங்கள் எல்லாருடைய நாட்களும் சமீபமா இருக்குது. உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போகிற நாட்கள் சமீபமா இருக்கிறது. கவலைப்படாதீங்க. ஆமென். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைஞ்சிரும். அல்லேலூயா. இது தீர்க்க தரிசனம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஏன்னா சுயமாய் ஒன்றும் சொல்லாதபடிக்கு வசனத்தில் ஜீவனுள்ள வார்த்தையிலிருந்து உங்களுக்கு தீர்க்க தரிசனமா சொல்றேன். ஆமென். கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். காலம் சமீபமா இருக்குது. அந்த காலத்தை பிரயோஜனப்படுத்திக்கங்க. விசுவாசத்துல, நம்பிக்கையில, தேவ பக்தி, தேவ வைராக்கியத்துல உறுதியா இருங்க. ஆண்டவருக்கு செய்கிற வேலையை ஆண்டவருக்கு செய்யுங்க. உங்களுடைய உழைப்பை இன்னும் கடினமா போடுங்க. தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதித்து உங்கள் பெயரை பெருமைப்படுத்தி தேவனாகிய கர்த்தர் அவர் நித்தியத்தில வைத்து அவரோடு கூட நம்மை வைத்து அவர் பாதுகாத்து ஆசீர்வதிக்க அவர் வல்லவர். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் யாவருடைய நம்பிக்கையும் வீண் போகாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.